வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவு சமையல் தான் நம்ம பார்க்க போகின்றோம். நெல்லூர் எள்ளு எண்ணெய் கத்திரிக்காய் பிரியாணிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடுவாங்க. ஹோட்டல்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் எப்படி செய்வதென்று இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1/4 கப்பு எள்ளு, 7 வரமிளகா, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, 2 ஸ்பூன் வந்து தனியா, மிளகு அரை ஸ்பூனுங்க, 7 பல்லு பூண்டு, சின்ன சின்ன துண்டுகளாக 7 துண்டு தேங்காய் சில்லு, ஒரு கொத்து கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம் 7 எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வரமிளகாய் 7, புளிக்கு ஏற்ற மாதிரி நெல்லூர் எள்ளு எண்ணெய் கத்தரிக்காய் ஸ்பெஷல். எதற்கு ஸ்பெஷல்னால் பிரியாணிக்கு. ஹோட்டலில் பிரியாணிக்கெல்லாம் கத்திரிக்காய் தொக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். காரமும் தூக்கலாக இருக்கணும், அதுக்கேற்ற புளிப்பும் இருக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வச்சிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம கருப்பு எள்ளை போட்டு வெறும் வடைச்சட்டியில் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். தீயாமல் நல்லா அடுப்பை இறக்கி விட்டுட்டு பொறுமையாக வறுத்து கொடுங்க. இது வறுத்ததும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. மற்ற பொருள் தனியா, மிளகு, பூண்டு, சாம்பார் வெங்காயம், தேங்காய், வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வெறும் வடைச்சட்டியில் வறுத்தாலும் வறுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வறுபடணும். ஏன்னா வந்து தேங்காய் சரியாக நம்ம வறுக்காமல் சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பொருட்கள்லாம் நல்லா வாசம் வர கொஞ்சம் கலர் மாற வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நெல்லூர் எண்ணெய் கத்திரிக்காய், எள்ளு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு நான் ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து அதே பேனில் நான் அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய், இதுக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதில் அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அது நல்லா தாளித்தமானதும் அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து கத்திரிக்காய் தாங்க. இது வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெய், எள்ளு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நெல்லூர் எள்ளு எண்ணெய் கத்திரிக்காய் இல்லைங்களா? அதனால் நம்ம கத்திரிக்காவை வந்து எண்ணெயில் வந்து தாளித்தமானதும் ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் எல்லா கத்திரிக்காவும் சேர்த்துட்டேன். எண்ணெய் அதுக்கு தான் நம்ம கூடுதலாக பயன்படுத்தணும். இதற்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி கூட ஊற்றலாம், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கமாக கொஞ்சம் நேரம் 5 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. அடுத்து வந்து நீங்கள் திருப்பி போடுங்க. இந்த பக்கம் மசாலாலாம் நான் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போடுங்க.
அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெயில் கத்திரிக்காய் முக்கால் வேக்காடு வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் இன்றைய சமையலுக்கு வந்து நான் முள்ளங்கி சாம்பார், அமாவாசை சமையல் இல்லைங்களா, அதனால் சுத்தமாக ஒரு பாத்திரத்தில் குக்கர் தான், மினி குக்கரில் நான் முள்ளங்கி சாம்பார் வந்து கூட்டி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்டவ்வில் வந்து ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல், எண்ணெய் கத்திரிக்காய், அதாவது நெல்லூர் எள்ளு எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு இன்றைக்கு சமையல். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் வேக விட்டு திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கேன். எண்ணெயிலே அந்த கத்திரிக்காய் வேகிறதுனால ருசி அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு காரம் தூக்கலாக இருந்தால் இன்னுமே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்ருக்கேன். நீங்கள் வரமிளகாய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வரமிளகாய்க்கு பதில் வந்து நீங்கள் மிளகாய், தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் போல் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் திருப்பி போட்டுட்ருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகணும். மூடி போட்டு வச்சு கூட நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காவை எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் நான் அரைத்த விழுதை வந்து அதில் சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நான் உப்பு அரை ஸ்பூனுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி போட்டு திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுட்டு மசாலாவெல்லாம் கலந்து விட்டுருக்கோம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா அலம்பி அதையே நான் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் போல் கால் டம்ளர் தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். நல்லா கொதித்து கிரேவி பதம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நெல்லூர் எள்ளு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுதோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதந்து வருது. இது கலரே வந்து ஒரு மாதிரி ரெட்டும் இல்லை, மிளகு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலரில் தான் இந்த எள்ளு கத்திரிக்காய் இருக்கும். சூப்பராக அருமையாக எள்ளு கத்திரிக்காய் ரெடி ஆகிடுதோ பாருங்கள். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பவுலில் நம்ம இதை மாற்றிட்டு மேலே கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி, தேங்காய் சாதம், கட்டு சாதம் வைக்கிறீங்க இல்லைங்களா, சாம்பார் சாதம், அடுத்து வந்து நெய் சாதம், இதற்கெல்லாம் இந்த தொக்கு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.